ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்மளை பாடாப்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூல காரணம்னு பார்த்தா கண் திருஷ்டி தான். இந்த கண் திருஷ்டியை நம்ம வந்து இந்த ஒரு பழத்தை கொண்டு நம்ம இது போல் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் நம்மளை விட்டு போயிடும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த அற்புதமான வழிபாடுங்க. சில நேரத்தில் எதுக்கு நட எதுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது, ஏன் இப்படி நம்மளை பா இந்த கஷ்டம் பாடாப்படுத்துது அப்படின்னு நம்மளை அறியாமலேயே நம்மளை நம்மளோட மனம் வந்து வெம்பி தவிக்கும். நம்ம எதுக்கு அழுகுறோன்னே தெரியாமல் நம்ம அழுவோம். பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு வலிங்கிறது அதிகமாக இருக்கும். திடீர் திடீர்னு நோய் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இனம் புரியாத வலி வந்து நம்மளை பாடாப்படுத்தும். இது எல்லாத்துக்குமே மூல காரணம் கண் திருஷ்டி தான். நம்ம ஏதாவது அளவுக்கு அதிகமாக வேலை செய்யும் பொழுது உடல் வந்து சோர்வாக இருக்கிறது வேற. ஆனால் சாதாரணமாக நம்ம தூங்கும் பொழுது கூட நம்ம உடல் வந்து சோர்வாக இருக்கும். சும்மா உடம்பு வலி, இந்த இது எல்லாமே போக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யலாம். வேலை செய்ய உட்காந்தாலே உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயமாக இதுலேருந்து ஒரு நல்ல தீர்வு நமக்கு கிடைக்கும். ஒரு பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. பப்பாளி பழம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றும் ஆற்றல் கொன்ற ஒரு அற்புதமான ஆன்மீக சக்தி படைத்த ஒரு பழம். இந்த பப்பாளியை அடிக்கடி சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் அதிகரிக்கும். இந்த பப்பாளி பழத்தை எடுத்து உங்களுடைய தலையை சுற்றி வலதுபுறமாக இருபத்தி ஏழு முறை சுற்றணும். இருபத்தி ஏழு முறை சுற்றினதுக்கு அப்புறம் அதை கொண்டுட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழுவத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு இதை நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செய்யலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் டெய்லி குளிக்கும் தண்ணியில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு வாங்க. இப்படி செய்யறதுனாலையும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சோர்வு நீங்கும். உடல் வலியை தீர்க்கக்கூடிய எளிய இந்த ஆன்மீக பரிகாரத்தை குழந்தைகளுக்குமே செய்யலாம். திருஷ்டியால் குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பப்பாளி மரத்தோட இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குழந்தையோட நெத்தி வயிற்று பகுதியில் ஒவ்வொரு இலையாக கொஞ்சம் நேரம் வைங்க. ஓரிரு நிமிடங்கள் கழித்து அந்த இலையை எடுத்துட்டு எடுத்துடுங்க. இப்படி செய்யறதுனால கண் திருஷ்டியால் அழக்கூடிய குழந்தைகள் வந்து அழுகைய உடனே நிப்பாட்டும். பப்பாளி இலை, பப்பாளி பழம் இது வந்து கெட்ட சக்திகளை ஈர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான பொருள். இதை வந்து இப்படி செய்யறதுனால தீராத உடல் வலி தீரும், கண் திருஷ்டிகள் கழியும், குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுவிற்கு பப்பாளி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டியும் கழியும். புதுசாக வீடு கட்டினவங்க, அந்த புதுசாக வீட்டை வந்து ஆல்டர் பண்ணவங்க, ஊர் வந்து ஊ நிறைய பேர் கண் படுது, இந்த வீட்டை வந்து எப்படி நம்ம நிறைய விதத்தில் வந்து திருஷ்டி கழிப்போம். ஆனால் இது மாதிரி தொடர்ந்து நம்ம திருஷ்டி கழிக்கும் போது கண் திருஷ்டியால் வரக்கூடிய வீடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து நம்ம விடுபடலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான எளிமையான வழிபாடு இது. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களை பாடாப்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். நம்ம மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி போயிடுச்சு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி எதிர்மறை ஆற்றல் போயிடுச்சுனாலே நம்ம குடும்பம் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கும். ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு நீங்கள் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். குழந்தைகளுக்கும் ரொம்ப அழகான ஒரு திருஷ்டி எடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு தான் இது. மறக்காமல் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக இதில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.